ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்னப்பா அவங்களுக்கு புரிஞ்சிச்சு உங்களுக்கு ஏன் புரியல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு ஃபஸ்ட்டு. ஆனால் நான் எயிட் தேர்ட்டி ஸ்லாட்டை வந்து கம்பேர் பண்ணி பண்ணலை. பட் இருந்தாலும் அங்கே எயிட் தேர்ட்டி ஸ்லாட்க்கு கன்னடாவில் ஸ்டார் ஸ்வர்ணால வாசுதேவ குடும்பம், நம்ம மகாநதியோட அங்கே த தெலுங்காக்கம். ஸோ ஓகேவா, தெலுங்கில் அப்படியே ரீமேக் பண்ணுறாங்க. அங்கே ஆல்ரெடி இதே சேம் ரிலேட்டடான ப்ரொமோ தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து எயிட் தேர்ட்டிக்கு கன்னடாவில் ஒளிபரப்பாகுது. அஃபிஷியலாக ப்ரமோ டேட் டைம் எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதாவது வர செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி எட்டு முப்பதுக்கு இரவு அப்படின்னு மென்ஷன் பண்ணி பார்க்க ஒரு சந்தோஷம். என்னென்னா, என்ன சொல்கிறதுனா, நம்ம ஒரு கம்பெனியில் போய் இருப்போம், அங்கே நமக்கு சரியான என்ன சொல்கிறது ஒரு இதெல்லாம் கிடச்சிருக்காதுன்னு வச்சுங்களேன், அங்கீகாரம். ஆனால் வேற ஒரு இடத்துல நம்ம ஃப்ரெண்டு கிடைக்கும் போது நம்மளையாட்டவே டேலண்டாக இருக்கவங்க, சரி நான் எனக்கு கிடைக்கலாம் நீயாச்சும் நல்லா இருக்கேடா உன் பொசிஷனுக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரலாம். அந்த மாதிரி தோணுச்சு. மகாநதி இன்னுமே ப்ரைம் டைம் கொடுத்தாங்கன்னா ஒரு சூப்பரான டிஆர்பி எடுக்குங்க, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அவ்வளோ ஒரு ஹியூஜ் ஃபேன்ஸ் பேஸ் சோஷியல் மீடியாவில் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் இருக்காங்க. அது உண்மையான விஷயம். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து கன்னடா சீரியலுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து இங்கே மகாநதின்னு இருந்தாலும் வாசுதேவ குடும்பம் அதை பார்க்கும்போதே தெரியுது. நமக்கு லாங்குவேஜ் தெரியலனாலும் அவங்க அப்பாவோட குடும்பம் பேரை மென்ஷன் பண்ணி அந்த குடும்பம்னு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுக்கணும் இந்த சீரியல். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்ரீராம்.